வணக்கம். லண்டன் ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்துக்குள் நுழையும் முன்பு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செயல் இணையத்தில் வைரலாகும் வீடியோ.
இணை
அப்படி ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்துக்குள் நுழையும் போது முதலமைச்சர் mk Stalin அவர்கள் என்ன செய்தார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
தமிழகத்திற்கு
தமிழகத்திற்கு முதலீடுகளை ஈர்ப்பதற்காக ஒரு வார கால பயணமாக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஜெர்மனி மற்றும் இங்கிலாந்து ஆகிய நாடுகளுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கிறார்.
கடந்த
முப்பதாம் தேதி அன்று ஜெர்மனி புறப்பட்டுச் சென்ற முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அங்கு டி என் ரைசிங் ஜெர்மனி என்கிற பெயரில் நடைபெற்ற முதலீட்டாளர்கள் மாநாட்டில் பங்கேற்றிருந்தார்.
இந்த
மாநாட்டின் மூலம் ரூபாய் ஏழாயிரத்தி இருபது கோடி ரூபாய் மதிப்பில் சுமார் இருபத்தி ஆறு ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டன.
இதனைத் தொடர்ந்து
கடந்த இரண்டாம் தேதி அன்று ஜெர்மனி பயணத்தை முடித்துக்கொண்டு இங்கிலாந்து சென்றடைந்தார் முதலமைச்சர் ஸ்டாலின். அங்கு அவருக்கு சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது.
இந்த நிலையில்
இன்றைய தினம் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இங்கிலாந்தில் உள்ள புகழ்பெற்ற ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தில் தந்தை பெரியார் அவர்களது படத்தை திறந்து வைத்தார்.
முதலமைச்சர்
mk Stalin அவர்களது இந்த செயல் இந்திய அளவில் அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. அதாவது திமுகவின் கொள்கை தலைவராக அறிஞர் அண்ணா, கலைஞர் கருணாநிதியால் புகழப்பட்டவர் தந்தை பெரியார் அவர்கள்.
அதன்படி
தந்தை பெரியார் அவர்களது கொள்கை வழியில் திராவிட மாடல் ஆட்சியை நடத்துவதாக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பல இடங்களிலும் பதிவு செய்துள்ளார்.
இப்படிப்பட்ட நிலையில்
நிலையில் சமீப காலமாக தந்தை பெரியாருக்கு எதிரான பரப்புரைகளும் விமர்சனங்களும் பரவி வரும் நிலையில் பெரியாரின் புகழை மேலும் பரப்பும் பணியில் திமுகவும் முதலமைச்சர் mk Stalin அவர்களும் திராவிட இயக்கங்களும் செயல்பட்டு வருகிறது.
இப்படிப்பட்ட நிலையில்தான்
புகழ்பெற்ற லண்டனில் உள்ள ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தில் பெரியாரின் படம் திறக்கப்பட்டிருப்பதன் மூலம் இந்தியாவை கடந்து உலகம் முழுவதும் அவரது புகழ் பரவியுள்ளது.
இதனால்
திராவிட இயக்கங்களும் பெரியாரின் ஆதரவாளர்களும் முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு நன்றி தெரிவித்து வருகின்றனர்.
இதற்கிடையே
இன்றைய தினம் ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தில் தந்தை பெரியார் அவர்களது திருவுருவப்படத்தை முதலமைச்சர் mk Stalin அவர்கள் திறந்து வைத்த நிலையில் இது குறித்து ஒரு வீடியோ மூலம் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மிகுந்த மகிழ்ச்சியோடு தமிழ்நாட்டு மக்களுக்கு பகிர்ந்திருந்தார்.
நேற்றைய தினமே அதாவது
அந்த வீடியோவில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் உலக புகழ்பெற்ற ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தில் பெரியார் படத்தை திறந்து வைத்து உரையாற்றுவதில் பெருமையடைகிறேன் என்றும் பெரியார் படத்தை திறப்பதில் பூரிப்படைகிறேன் என்றும் மிகுந்த மகிழ்ச்சியோடு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தெரிவித்திருந்தார்.
தந்தை அந்த வகையில்
இன்றைய தினமும் அதே புத்துணர்ச்சியோடும் மகிழ்ச்சியோடும் ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தில் தந்தை பெரியார் அவர்களது திருவுருவப்படத்தை முதலமைச்சர் mk Stalin அவர்கள் திறந்து வைத்து உரையாற்றினார்.
அப்போது
பெரியாரின் சிந்தனைகள் உலகம் முழுவதும் பரவ வேண்டும் என்றும் இங்கே நிலவுகின்ற அனைத்து விதமான ஒடுக்குமுறைகளையும் களைய வேண்டும் என்றும் அரசியலை புரட்டி போட்ட இயக்கமான திமுகவின் தலைவர் என்ற தகுதியுடன் மட்டுமல்ல பெரியாரின் பேரன் என்ற கம்பீரத்துடன் உங்கள் முன்னால் நான் நின்று கொண்டிருக்கிறேன் என்று முதலமைச்சர் mk Stalin அவர்கள் உரையாற்றினார்.
தெற்காசிய இந்த நிலையில்
இன்றைய தினம் ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தில் பெரியார் அவர்களது திருவுருவப்படத்தை திறந்து வைத்து ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் உரையாற்றிய வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது.
கடந்த சில நாட்களாக
தந்தை பெரியார் அவர்கள் குறித்து பல்வேறு விமர்சனங்களை பல்வேறு தரப்பினர் முன்வைத்து வரும் நிலையில் சரியான பதிலடி தரும் வகையில் உலக புகழ்பெற்ற லண்டன் ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தில் தந்தை பெரியார் அவர்களது திருவுருவப்படத்தை திறந்து வைத்து அவரது பெருமைகள் குறித்து ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தில் உரையாற்றி இந்தியாவையும் திரும்பி பார்க்க வைத்துள்ள முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களது இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.
அவர்களுக்கெல்லாம் இன்றைய தினம் ஒட்டுமொத்த.